மலைக்கு மேல குகைக்குள்ள இருக்க அம்மன் கோயில். இன்னைக்கும் சித்தர்கள் வலம் வரும் இந்த மலை கோயில் எங்க இருக்குன்னு சொல்றேன். டைம் இருக்கவங்க போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூனிக்கான டெம்பிள் அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலோட பேர் அருள்மிகு அத்தீஸ்வரர் உடனாய் அனுஷியா தேவி ஆலயம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம்ல குரோம்பேட்டில் தாங்க இருக்கு. நீங்க கூகுள்ல பச்சைமலை டெம்பிள் குரோம்பேட் போட்டா போதும், கூகுளே உங்களுக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் கொடுத்துரும். இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 7:30 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலையில 4:30 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும். இந்த கோயிலுக்கு மொத்தம் 3 வழியில உங்களால போக முடியும். நீங்க படிக்கட்டுல போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 100 படிக்கட்டு கம்மியாக தான் இருக்கும். ஈஸியாகவே இந்த மலையை நீங்க ரீச் பண்ணிடலாம். இல்ல உங்களுக்கு ட்ரெக்கிங்லாம் பிடிக்கும் அப்படின்னா ட்ரெக்கிங்கான பாதையுமே இருக்கு. இந்த வழியில போனீங்க அப்படின்னா 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள மலையை உங்களால் ரீச் பண்ண முடியும். நீங்க இப்படி போகும்போது ஒரு காளி கோயிலையும் உங்களால இங்க பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஓன் வெஹிக்கிள்ல மேல ரீச் பண்றதான ஒரு வழி இருக்கு. நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா சுரங்கம் மாதிரி ஒரு வழி இருக்கும். அந்த படிக்கட்டு நீங்க இறங்கி உள்ள போனீங்கன்னா பாலாம்பிகையை உங்களால இங்க தரிசனம் பண்ண முடியும். இந்த குட்டி குகைக்குள்ள அம்மன் பக்கத்துல உட்காந்து சாமி கும்பிடும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது. உண்மையாக ஒரு வேற லெவல் ஃபீல் தாங்க. இந்த கோயில்ல விநாயகர், முருகர், ஆஞ்சநேயர், முனீஸ்வரர், அகத்தியர் முதற்கொண்டு உங்களால தரிசனம் பண்ண முடியும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா ரெட் கலர் ஹார்டினை கமெண்ட் பண்ணுங்க. மலைக்கு மேல இன்னும் கொஞ்சம் மேலே ஏறினீங்கன்னா மேல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அங்க இருந்து பார்க்கும்போது என்டையர் சிட்டியுமே உங்களால பார்க்க முடியும். இந்த கோயில் ஜிஎஸ்டிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால மதியம் டைம்ல நீங்க போனீங்கன்னா ஜோடி ஜோடியா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள அப்படியே இக்னோர் பண்ணிட்டு உங்க ஃபேமிலியோட சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.